இந்த வாரத்தோட ஃபஸ்ட் நாள் காலையில் மார்க்கெட் ஓப்பன் ஆகும்போது நெகட்டிவ்ல ஓப்பன் ஆனாலுமே மதியத்துக்கு மேலே நல்ல ஒரு பாசிட்டிவ் வந்து பாசிட்டிவ்ல தான் க்ளோஸ் ஆகியிருக்காங்க. IRDA result சூப்பராக கொடுத்துருக்காங்க. இன்றைக்கி அந்த ஸ்டாக்கோட ப்ரைஸு கிட்டத்தட்ட 4% பாசிட்டிவ் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருந்தது. தேஜஸ் நெட்வொர்க்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரிசல்ட் வந்து கொடுத்துருந்தாங்க. அவங்க ரிசல்ட்டு நெகட்டிவ்ல வந்து கொடுத்துருக்காங்க. அதனால இன்றைக்கி அந்த ஸ்டாக்கோட ப்ரைஸ் கிட்டத்தட்ட 13% கிராஷ் ஆகிருக்கு. அதை பற்றி பார்ப்போம். ITC share வந்து பார்த்தீங்கன்னா அதோட ஹையிலேருந்து நல்ல லோ ப்ரைஸில் இப்போ வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அந்த ஸ்டாக்கை இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்ற மாதிரி நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து கேட்டிருந்தாங்க. அதை பற்றி நம்ம வந்து பார்ப்போம். silver அண்ட் gold ஓட ப்ரைஸ் இன்றைக்கி வந்து பார்த்தோன்னா நல்ல ஒரு பாசிட்டிவாக வந்து க்ளோஸ் ஆகிருக்கு, நல்லா இன்க்ரீஸ் ஆகியிருக்காங்க. silver அண்ட் காப்பர் பிஸ்னஸில் இருக்கக்கூடிய ஸ்டாக்கோட ப்ரைஸ்லாம் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஏன்னா இன்றைக்கி silver அண்ட் காப்பரோட ப்ரைஸ்லாம் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதை பற்றியும் பார்ப்போம். டிஐ இந்தியா இதுக்கு முன்னாடி இருந்த லோ ப்ரைஸை கட் பண்ணி கீழே போய்கிட்டு இருக்கு. அதை பற்றியும் வந்து பார்க்கலாம். ஷேர்லாம் பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி how to avoid loss and earn constantly இந்த ஸ்டாக் மார்க்கெட் இந்த புக்கில் இருந்து ரெண்டு டிப்ஸ் வந்து பார்த்துடலாம். நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, ஒரு ஸ்டாக்கோட ப்ரைஸை 52 வீக் கிராஸ் ஆகுது அப்படி இல்லைன்னா அதோட ஹிஸ்ட்ரி ஹைக்கு வந்துருச்சு அப்படின்னா அந்த ஸ்டாக்கோட ப்ரைஸ் இதுக்கப்புறம் மேலே போகாது, கீழே தான் போகும் அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்படிலாம் கிடையாதுங்க. அந்த கம்பெனியோட குரோத் வந்து சேமாக தான் இருக்குது. அந்த கம்பெனிக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்னாலும் அந்த ஸ்டாக்கோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா அதோட 52 வீக் ஹை ப்ரைஸ் வந்து தாண்டி போய்கிட்டே இருக்கும். நியூ நியூ 52 வீக் ஹையை வந்து பார்த்தீங்கன்னா டச் பண்ணிக்கிட்டே தான் வந்து இருக்கும். கம்பெனிக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராத போது வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டாக்கோட ப்ரைஸ் இன்க்ரீஸ் ஆகிட்டே தான் இருக்கும். அடுத்தது 52 வீக் லோ பக்கத்தில் இருக்க ஸ்டாக்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் ரிவர்ஸ் ஆகி மேலே போகும் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் வந்து யோசிச்சுக்கிட்டு இருப்பாங்க. எக்ஸாம்பிளுக்கு ஒரு ஸ்டாக்கோட ப்ரைஸ் 1000 ரூபாயில் இருக்குது, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 500 ரூபாயில் இருக்குது. அதனால 500 ரூபாயிலேருந்து மறுபடியும் அந்த 1000 ரூபாய் அந்த ஸ்டாக்கோட ப்ரைஸ் போகும் அப்படின்ற மாதிரி யோசிப்பாங்க. அப்படியும் கிடையாது. 1000 ரூபாயில் இருக்கக்கூடிய ஒரு ஸ்டாக்கோட ப்ரைஸ் 500 ரூபாய்க்கு வருதுன்னா ஃபஸ்ட்டு அந்த ஸ்டாக் ஏன் 500 ரூபாய்க்கு வந்தது அப்படின்ற மாதிரி நம்ம வந்து சர்ச் பண்ணி பார்க்கணும். கம்பெனியில் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. மார்க்கெட்டு கிராஷ் ஆகி கீழே போனாலே இந்த ஸ்டாக்கோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ப்ராஃபிட் புக்கிங்னாலே கீழே வருது அப்படின்னு வந்து பிரச்சனை கிடையாது. இல்லை ஏதாவது கம்பெனியில் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது, ஆனால் ஃப்யூச்சரில் இதெல்லாம் சரியாயிரும் அப்படின்ற மாதிரி ஏதாவது சொன்னாங்கன்னா அங்கே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து டேஞ்சராக தான் இருக்கும். இதை நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ என்னோடய ஃப்ரெண்ட்ஸே எடுத்துக்கிட்டிங்கன்னா இப்போ ஒரு சில கம்பெனி வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. அந்த ஸ்டாக்கோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா அதோட ஹையில் இருந்தனால லோ ப்ரைஸில் வந்து இருக்கும். அதனால் இது லோ ப்ரைஸ் வந்துருச்சு, இப்போ நான் போய் வாங்க போகிறேன் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு அனலைஸும் பண்ணலாமல் ஸ்டாக்கோட ப்ரைஸை மட்டும் பார்த்துட்டு போய் வாங்கி ஒரு சில ஸ்டாக்கில் போய் மாட்டிக்கிறாங்க. அப்படிலாம் நம்ம வந்து பார்த்திங்கன்னா போய் வாங்கக்கூடாது. அதே மாதிரி லோ ப்ரைஸில் இருக்கக்கூடிய எல்லா ஸ்டாக்கோட ப்ரைஸும் இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்ற மாதிரி நம்ம வந்து நம்பக்கூடாது. இந்த பாயிண்ட்டை ரொம்ப சிம்பிளாக சொல்லணும்னா, ஒரு கம்பெனியோட இயர்னிங்ஸு சூப்பராக இருக்கிற வரைக்கும் அந்த ஸ்டாக்கோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் ஆகிட்டே தான் போய்கிட்டு இருக்கும்.
நிஃப்டி 50யை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி வந்து காலையில் ஓப்பன் ஆகும்போது நெகட்டிவாக ஓப்பன் ஆனாலுமே ரொம்ப நெகட்டிவ் போனாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மதியத்துக்கு மேலே அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பாசிட்டிவ் வர ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம வீடியோ ரெக்கார்ட் பண்ணும்போது நிஃப்டி 50 கிட்டத்தட்ட 0.21% பாசிட்டிவ் இருந்துச்சு. ஒரு 53 புள்ளி வந்து பார்த்தீங்கன்னா பாசிட்டிவ்ல இருந்துச்சு. க்ளோஸ் ஆகும்போது கிட்டத்தட்ட 100 புள்ளி பாசிட்டிவ்ல தான் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா க்ளோஸ் வந்து ஆயிருக்கு. காலையில் நிறைய இண்டெக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நெகட்டிவ்ல இருந்துச்சு. ஆனால் மதியத்துக்கு மேலே நிறைய இண்டெக்ஸ் அப்படியே பாசிட்டிவ் வந்துட்டாங்க. பேங்க்கை பொறுத்த வரைக்கும் 0.31% பாசிட்டிவ். எம்ஓ டிஃபென்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 0.15% பாசிட்டிவ். silver பீஸு கிட்டத்தட்ட 5.5% வந்து பாசிட்டிவ். இன்றைக்கி silver அண்ட் gold வந்து பார்த்தீங்கன்னா அதோட லைஃப் டைம் ஹையில் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இன்றைக்கெலாம் silver பீஸ்லாம் கிட்டத்தட்ட 5.5% வந்து பாசிட்டிவ். ஆட்டோ பீஸு கொஞ்சமாக நெகட்டிவ்ல வந்து இருந்தாங்க. ஃபார்மா பீஸு 0.39% நெகட்டிவ். ஐடி பீஸ் வந்து பார்த்தீங்கன்னா 0.24% நெகட்டிவ். மிட் 150 பீஸு 0.37% நெகட்டிவ். நிஃப்டி 50யில் டாப் 5 கெய்னர்ஸில் Coal India, Tata Steel, Asian Paint, Trent, SBI Life இருக்காங்க. அதே மாதிரி டாப் 5 லூசர்ஸில் Eicher Motors, Bajaj Finance, Infy, Tata Motor Passenger Vehicle, Shriram Finance வந்து இருக்காங்க. இன்றைக்கி மார்க்கெட் வந்து பார்த்தீங்கன்னா க்ளோஸ் ஆகிறப்ப நல்ல ஒரு பாசிட்டிவாக தான் வந்து க்ளோஸ் ஆகிருக்கு. நாளைக்கும் இதே மாதிரி இருந்தால் ரொம்ப நல்லாவே இருக்கும். BCCL IPO, Bharat Coking Coal IPO வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து போய்கிட்டு இருக்கு. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் வந்து பண்ணியிருக்காங்க. ஐபிஓ ஓப்பன் ஆன டேட்டு போன வாரம் வெள்ளிக்கிழமை, அதாவது 9ஆம் தேதி ஓப்பன் ஆனது. அதேமாதிரி க்ளோஸ் ஆகிறது ஜனவரி 13ஆம் தேதி. நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஐபிஓ வந்து க்ளோஸ் ஆகுது. இன்றைக்கி ரெண்டாவது நாளில் வந்து இருக்குது. ப்ரைஸ் பேண்டை பொறுத்த வரைக்கும் 21 ரூபாயிலிருந்து 23 ரூபா அப்படிங்கிற ஒரு ப்ரைஸ் பேண்ட் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருந்தாங்க. மினிமம் ஒரு லாட்டுக்கு 600 ஷேர் இருக்கும். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா 600 ஷேர் வந்து வாங்க முடியும். அலாட்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா புதன்கிழமை 14ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா அலாட்மெண்ட் வந்து ஆகிடும். அதேமாதிரி லிஸ்ட் ஆகிறது ஜனவரி 16ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா லிஸ்ட் ஆக வந்து போகுது. இந்த வெள்ளிக்கிழமை வந்து லிஸ்ட் ஆகிடும். இன்றைக்கி ரெண்டாவது நாள். இப்போதைக்கு சாயந்தரம் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 17.59 மடங்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரிப்ஷன் வந்து ஆயிருக்கு. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஐபிஓக்கு வந்து சப்ஸ்கிரிப்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. ரீட்டைல் பீப்புளை பொறுத்த வரைக்கும் 18.96, கிட்டத்தட்ட 19 மடங்கு வந்து பார்த்தீங்கன்னா ரீட்டைல் பீப்புள் வந்து சப்ஸ்கிரிப்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. QIP qualified institutional buyers வந்து பார்த்தீங்கன்னா 0.53 மடங்கு வந்து சப்ஸ்கிரிப்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. என்ஐ வந்து 52.68 மடங்கு சப்ஸ்கிரிப்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. எம்ப்ளாயிஸ் வந்து பார்த்தீங்கன்னா 1.42 மடங்கு சப்ஸ்கிரிப்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. அதர்ஸ் 5.85 மடங்கு வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரிப்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. நல்ல சூப்பரான ஒரு சப்ஸ்கிரிப்ஷனுங்க. இன்னும் நாளைக்கு ஒரு நாள் இருக்குது. நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பல்காக இந்த இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்லாம் வந்து வாங்க ஆரம்பிப்பாங்க. அவங்க வந்து மேக்ஸிமம் அந்த லாஸ்ட் நாள் தான் நிறைய வந்து வாங்குவாங்க. இன்றைக்கி ஒரு 18ல் இருக்குன்னா நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் 30 மடங்குக்கு மேலே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நம்ம வெயிட் பண்ணி வந்து பார்ப்போம். அதே மாதிரி இந்த ஐபிஓட கிரே மார்க்கெட் ப்ரீமியம் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 43%க்கு மேலே தான் இருக்குது. இப்போதைக்கு கிரே மார்க்கெட் ப்ரீமியத்தை வச்சு பார்க்கும்போது இந்த ஸ்டாக்கோட ப்ரைஸ் லிஸ்ட் ஆகும்போது மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா 40%க்கு மேலே லிஸ்டிங் கெயினில் தான் லிஸ்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி நியூஸ் இருக்குது. பார்க்கலாங்க. இப்படி லிஸ்ட்டாக ஆனிச்சுன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஐபிஓக்கு வந்து சப்ஸ்கிரைப் வந்து பண்ணியிருக்காங்க. பார்க்கலாம், அவங்கெல்லாம் கிடச்சுன்னா ரொம்ப நல்லாயிருக்கும்.
silver, gold, copper இந்த ப்ரைஸ்லாம் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இன்க்ரீஸ் ஆகிருக்கு. அதனால இந்த செக்டாரில் இருக்கக்கூடிய ஸ்டாக்கோட ப்ரைஸ்லாம் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா பாசிட்டிவாக தான் க்ளோஸ் ஆயிருக்காங்க. ஹிந்துஸ்தான் ஜிங்க்கு கிட்டத்தட்ட 3%க்கு மேலே பாசிட்டிவாக இருந்தாங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா silver, copper, gold price எல்லாம் கீழே போகுதுன்ட்டு இந்த ஸ்டாக்கோட ப்ரைஸ் வந்து பார்த்தோன்னா இப்போ போன வாரம்லாம் வந்து கொஞ்சம் கீழே போனாங்க. மறுபடியும் இன்றைக்கி சில்வரோட ப்ரைஸ்லாம் இன்க்ரீஸ் ஆயிடுச்சு. இந்த ஸ்டாக்கெல்லாம் மறுபடியும் பாசிட்டிவ் வந்துட்டாங்க. ஹிந்துஸ்தான் காப்பர் கிட்டத்தட்ட 3.5% வந்து பாசிட்டிவ். வேதாந்தா 2.5% வந்து பார்த்தீங்கன்னா பாசிட்டிவ். நேஷனல் அலுமினியம் மட்டும் இன்றைக்கி ஒரு 0.39% நெகட்டிவ்ல இருந்தாங்க. என்எம்டிசி 0.81% பாசிட்டிவ். ஹிண்டால்கோ இண்டஸ்ட்ரீஸ் வந்து பார்த்தீங்கன்னா 1.56% வந்து பாசிட்டிவ். அதாவது ஒரு கமாடிட்டியோட ப்ரைஸ் இன்க்ரீஸ் ஆகும்போது அந்த கமாடிட்டி யார் வந்து செல் பண்ணிட்டு இருக்காங்களோ அந்த கம்பெனி எல்லாத்துக்கும் கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பாசிட்டிவாக இருக்கும். இருந்தாலும் ரொம்ப பாசிட்டிவாக இருந்துகிட்டு இருக்கு அப்படின்னு நம்ம வந்து வாங்கிட்டு இருக்கவும் கூடாது. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஃபண்டமெண்டல் அனலைஸ் வந்து கண்டிப்பாக வந்து பண்ணணும். அந்த ஸ்டாக்கோட ப்ரைஸ் எல்லாமே கரெக்டான ப்ரைஸில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கா அப்படிங்கிறது பார்த்து தான் நம்ம வந்து வாங்கணும். அதிகமான ப்ரைஸ் போயிடுச்சுன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணால் போதும். கண்டிப்பாக அதே கம்பெனியில் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு வாய்ப்பு வந்து கிடைக்கும். ஐஆர்டிஏ சூப்பரான ரிசல்ட்டை கொடுத்துருக்காங்க. அதனால் இந்த ஸ்டாக்கோட ப்ரைஸ் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 4%க்கு மேலே பாசிட்டிவ் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருந்தது. ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் இந்த குவார்ட்டர் வந்து பார்த்தீங்கன்னா 584 கோடிக்கு மேலே ப்ராஃபிட் வந்து கொடுத்துருக்காங்க நெட் ப்ராஃபிட்டாக. இதுவே போன வருஷத்து வந்து கம்பேர் பண்ணும்போது 425 கோடி வந்து பார்த்தீங்கன்னா நெட் ப்ராஃபிட் வந்து போன வருஷம் கொடுத்துருந்தாங்க. இந்த தடவை 584 கோடி. அதனால் கிட்டத்தட்ட 37.5%க்கு மேலே இயர் ஆன் இயர் வந்து பார்த்தீங்கன்னா நெட் ப்ராஃபிட் வந்து இன்க்ரீஸ் வந்து ஆயிருக்கு. ரெவன்யூ வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 25% வந்து அதிகமாகிருக்கு. போன வருஷம் 1698 கோடி ரெவன்யூ கொடுத்துருந்தாங்க. இந்த வருஷம் 2129 கோடி வந்து பார்த்தீங்கன்னா ரெவன்யூ வந்து கொடுத்துருக்காங்க. இவங்களோட லோன் புக்கு பார்த்தா கூட கிட்டத்தட்ட 38% வந்து பார்த்தீங்கன்னா இயர் ஆன் இயர் வந்து அதிகமாகிருக்கு. என்பிஏ மட்டும் பார்த்தீங்கன்னா 1.5லேருந்து 1.68%க்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து அதிகமாகிருக்கு. இவங்க ரினியூபிள் எனர்ஜியில் இருக்கக்கூடிய கம்பெனிகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைனான்ஸ் தரக்கூடிய ஒரு ஃபைனான்ஸ் கம்பெனி தான். இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கம்பெனிக்கு ஃபைனான்ஸ் பண்ணியிருந்தாங்க. ஆனால் அந்த கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா பேங்க் கரன்சி வந்து அப்ளை பண்ணால இவங்களுக்கு வர வேண்டிய அந்த அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா வராமல் இருந்தது. அதனால் கொஞ்சம் நெகட்டிவாக இருந்துச்சு. ஆனால் இந்த தடவை வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு ரிசல்ட்டு தான் வந்து கொடுத்துருக்காங்க. இன்னும் ரினியூபிள் எனர்ஜி க்ரோத் ஆக ஆக இந்த கம்பெனிக்கு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு க்ரோத்தாக இருக்கும். இந்த ஸ்டாக்கோட ப்ரைஸை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு ஹையில் இருந்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு 280 ரூபா அந்த மாதிரிலாம் இருந்தாங்க. இப்போ வெறும் 141 ரூபாய்க்கு தான் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்காங்க. சூப்பரான ஒரு கம்பெனி, நல்ல ஒரு லோ ப்ரைஸ் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. தேஜஸ் நெட்வொர்க் இவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா ரிசல்ட் வந்து கொடுத்துருந்தாங்க. அந்த ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நெட் லாஸ் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதிகமாக வந்து கொடுத்துருக்காங்க. அதனால இந்த ஸ்டாக்கோட ப்ரைஸ் கிட்டத்தட்ட இன்றைக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 13% எல்லாம் டவுனில் வந்து இருந்தாங்க. ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நெட் லாஸாக வந்து பார்த்தீங்கன்னா 196 கோடி வந்து கொடுத்துருக்காங்க. இதுவே போன வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா 165 கோடி தான் நெட் லாஸ் வந்து கொடுத்துருந்தாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நெட் லாஸ் வந்து அதிகமாக இருக்குது. இதுவே Q2ல், அதாவது போன குவார்ட்டரில் 307 கோடி நெட் லாஸாக வந்து கொடுத்துருந்தாங்க. அப்படி கம்பேர் பண்ணும்போது இவங்க நெட் லாஸ் அப்படிங்கிறது கொஞ்சம் வந்து குறைஞ்சிருக்கு. இவங்களோட ஆர்டர் புக்கு கிட்டத்தட்ட 1329 கோடி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இருக்குது. இவங்களோட கடன் அப்படிங்கிறது 3349 கோடியில் இருக்குது. இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா 3738 கோடி இருந்துச்சு. இப்போ 3349 கோடி தான் இருக்குது. கடனை கொஞ்சமாக வந்து குறைச்சிருக்காங்க. இது கொஞ்சம் பாசிட்டிவாக இருந்தாலும் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா நெகட்டிவ் ரிட்டர்ன் தான் கொடுத்துட்ருக்காங்க. எந்த ஒரு கம்பெனியாக இருந்தாலும் பாசிட்டிவ் ரிட்டர்ன்லாம் கொடுத்ததுக்கப்புறம் நெகட்டிவ் ரிட்டர்ன் கொடுத்தாங்கன்னா அது இந்த கம்பெனிக்கு வந்து நெகட்டிவாக இருக்கும். லாஸ்ட் ஒரு வருஷத்தில் கிட்டத்தட்ட 61% இந்த ஸ்டாக்கோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா கீழே போயிருக்கு. இந்த ஸ்டாக் நிறைய பேர் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, டாட்டாவோட கம்பெனி அதனால் கண்ணை மூடிட்டு வாங்கலாம் அப்படின்ற மாதிரி கண்ணை மூட்டு வாங்கிட்டு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கண்ணை திறந்து பார்க்குறதுக்கே வழி இல்லாமல் பண்ணிட்டாங்க. அந்த அளவுக்கு இந்த ஸ்டாக்கோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா கீழே போயிட்டுருக்கு. இந்த ஷேரை பற்றி யார் என்ன சொல்லியிருந்தாலும் நீங்கள் வந்து ப்ராஃபிட் அண்ட் லாஸ் ஸ்டேட்மெண்ட்டு ஒரு தடவை வந்து செக் பண்ணி வந்து பார்த்துருந்தீங்கன்னா இந்த ஸ்டாக்கை நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வாங்கலாமா வேண்டாமா இல்லை கன்சிடர் பண்ணலாமா அப்படின்ற மாதிரி உங்களுக்கு வந்து தோணியிருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம குவார்டர்லி ரிசல்ட் வந்து பார்க்கலாம். டிசம்பர் 2022 இவங்க வந்து பார்த்தீங்கன்னா நெகட்டிவ் ரிட்டர்ன் வந்து கொடுத்துருக்காங்க. 275 சேல்ஸும் நெட் ப்ராஃபிட்டாக 15 கோடி வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு நெகட்டிவ், அதாவது லாஸில் போயிருக்கு. அதுக்கப்புறம் 11 கோடி லாஸு, 26 கோடி லாஸு, 13 கோடி லாஸு, 45 கோடி வந்து பார்த்தீங்கன்னா லாஸு. அதுக்கப்புறம் கொஞ்சமாக ப்ராஃபிட் வந்தாங்க. மறுபடியும் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா லாஸுக்கு வந்து போக ஆரம்பிச்சிட்டாங்க. இவங்களோட ஓபிஎம் பர்சன்டேஜ் கூட வந்து பார்த்தீங்கன்னா நெகட்டிவில் தான் இருக்குது. இந்த மாதிரிலாம் நெகட்டிவில் இருக்கக்கூடிய கம்பெனிலாம் நம்ம வாங்கினோம்னா அப்புறம் வந்து ஸ்டாக்கோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி லோவில் தான் இருக்கும். நம்ம அப்படி பார்க்காம ஒரு ஸ்டாக்கோட ப்ரைஸ் அப்படிங்கிறது ஒரு கம்பெனியோட இயர்னிங்ஸ் வந்து ஃபாலோ பண்ணும். அதனால் இயர் ஆன் இயர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கம்பெனியோட ப்ராஃபிட் அதிகமாகிட்டு இருக்க மாதிரி தான் ஒரு கம்பெனி வந்து செலக்ட் பண்ணும். பார்க்கலாங்க. இப்போதைக்கு இவங்க கீழே போயிட்டுருக்காங்க. மறுபடியும் எப்பயாவது ரிசல்ட் வந்து கொஞ்சம் பாசிட்டிவாக கொடுத்தாங்கன்னா மேபி இந்த ஸ்டாக் ப்ரைஸ் ரிவர்ஸ் ஆகிறதுக்கும் ஒரு பெரிய வாய்ப்பு இருக்குது. ஆனால் இவங்கெல்லாம் போகிறதெல்லாம் பார்த்தா இவங்க வந்து ப்ராஃபிட்டுக்கு வருவாங்களா அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா டவுட்டில் தான் இருக்குது. அடுத்தது ITC limited current price 338 ரூபாய்க்கு வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இந்த ஸ்டாக்கில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து முதலீடு பண்ணியிருக்காங்க. என் ஃப்ரெண்ட்ஸு கூட வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இந்த ஸ்டாக்கில் வந்து வாங்கியிருந்தாங்க. ஏன்னு கேட்டதுக்கு என்ன சொன்னாங்கன்னா, இந்த ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா சங்கர் சிமெண்ட்டில் கட்டினது, கீழேயே போகாது, எல்லாருமே இதை வாங்கியிருக்காங்க, எல்லா மியூச்சுவல் ஃபண்டும் வாங்கியிருக்காங்க. கண்ணை மூடிட்டு இந்த ஸ்டாக்கை வாங்கினோம்னா நம்ம கண்ணை மூடிக்கிட்டு வீட்டில் 10 வருஷம் 20 வருஷம் படுத்திருந்தோம்னா 20 வருஷம் கழிச்சு பார்த்தீங்கன்னா நான் வந்து கோடி கணக்கில் நான் வந்து சம்பாரிச்சிருப்பேன் அப்படின்ற மாதிரி என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்து சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, என்ன பண்ணுறதுனே தெரியல, கீழே போய்கிட்டு இருக்கு, இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்ற மாதிரிலாம் வந்து கேட்டுட்டு இருக்காங்க. அவங்கக்கிட்ட நான் என்ன சொன்னால், ஒன்றும் பிரச்சனை இல்லை, 60 வயசுக்காக தானே நீ வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண, என்ன இரு, இன்னும் ஒரு 30 வருஷம் 40 வருஷம் ஆகட்டும், அதுக்கப்புறம் ஒரு 60 வயசு வந்துடும், அதுக்கப்புறம் இந்த கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக பர்ஃபார்மன்ஸ் பண்ணோம், அப்போ நம்ம வந்து எடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருக்கேன். இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டேக்ஸ் ப்ராப்ளத்தினால கீழே போகுது அப்படின்ற மாதிரி இப்போ வந்து நம்ம சொல்லிக்கிட்டு இருந்தாலுமே இந்த ஸ்டாக்கோட ப்ரைஸ் கிட்டத்தட்ட 540 ரூபாயில் இருந்து பார்த்தீங்கன்னா 400 ரூபாயில் ரொம்ப நாளாக இருந்துகிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு இந்த டேக்ஸ் ப்ராப்ளமே வந்திருக்கு. அதுக்கப்புறம் 400லேருந்து மறுபடியும் வந்து கீழே போய்கிட்டு இருக்காங்க. அதனால் என்ன தான் பெரிய கம்பெனியாக இருந்தாலும் சரி, அது எவ்வளோ பெரிய கம்பெனியாக இருந்தாலும் சரி, அந்த ஸ்டாக்கோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கீழே வரும் அப்படிங்கிறதா ஸ்டாக் மார்க்கெட்டு. நிறைய பேர்த்துக்கு இங்கே புரியாது என்னென்னா, நான் லார்ஜ் கேப்பில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டேன்னா அந்த ஸ்டாக்கோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பாதுகாப்பான stock, small cap and mid cap தான் கீழே போகும், லார்ஜ் கேப் அந்தளவுக்கு கீழே போகாது, அது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக மேலே நின்றுக்கிட்டு இருக்கும் அப்படின்ற மாதிரிலாம் நிறைய பேர் வந்து சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. அதெல்லாம் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் அவ்வளோதான், அப்போல்லாம் கிடையாதுங்க. ஒரு பியர் மார்க்கெட் வருதுன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா small cap, mid cap, large cap அப்போல்லாம் கிடையாது. ஒரு கம்பெனிக்கு ஏதாவது பிரச்சனையா அதோட ஹையிலேருந்து பார்த்தீங்கன்னா 30 to 40% அசால்ட்டாக வந்து கீழே இறக்கிடுவாங்க. அதனால் யார் என்ன சொன்னாலும் நம்ம அமௌண்ட்டை தான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா முதலீடு வந்து பண்ண போகிறோம். நம்மளோட முடிவு தான் நம்ம வந்து எடுக்கணும். ITC வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு கம்பெனி தான். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட் கேப்பு கிட்டத்தட்ட ஒரு 4.5 லட்சம் கோடி அப்படின்ன மாதிரி வச்சுக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 8 லட்சம் கோடிக்கு மேலே போனால் தான் இப்போ இருக்க ஸ்டாக்கிலேருந்து இந்த ஸ்டாக்கோட ப்ரைஸ் அப்படியே டபுள் ஆகும். அப்போ இந்த கம்பெனியும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிற அந்த சேல்ஸு ப்ராஃபிட் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே டபுள் ஆனால் தான் இவங்க வந்து மார்க்கெட் கேப் வந்து டபுள் ஆகும். நம்ம ப்ரைஸாக பார்க்காம ஒரு பிஸ்னஸாக பார்த்தா உங்களுக்கு இது வந்து புரிய ஆரம்பிக்கும். இருந்தாலும் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வேல்யூ இன்வெஸ்டிங் நான் வந்து பண்ண போகிறேன் அப்படின்ற மாதிரி ஒரு சில பேர் யோசிச்சுட்டு ஸ்டாக்கோட பி ரேஷியோ வந்து பார்த்தீங்கன்னா 21 வந்து இருக்குது. ROCE ரொம்ப நல்லா இருக்குது, 36%. ROE வந்து பார்த்தீங்கன்னா 27%, ROIC 63%, OP வந்து பார்த்தீங்கன்னா 33% வந்து இருக்குது. இந்த பர்சன்டேஜ் எல்லாமே பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு பர்சன்டேஜ். ஏன்னா ஸ்டாக்கோட பி ரேஷியோ வந்து பார்த்தீங்கன்னா 20 பக்கத்தில் இருக்குது. இன்ட்ரென்சிக் வேல்யூ 336 ரூபாயில் வந்து இருக்காங்க. PEG ratio வந்து பார்த்தீங்கன்னா 2.31 இருந்துச்சு. இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா PG ratio 2.5க்கு மேலே இருந்துச்சு. இப்போ PG ratio வந்து குறைஞ்சிக்கிட்டு இருக்கு. மினிமம் PG ratio 2க்கு கீழே இருந்துச்சுன்னா ரொம்ப நல்லாவே இருந்திருக்கும். ஆனால் இந்த கம்பெனியில் என்ன ஒரு பிரச்சனைனா சேல்ஸ் க்ரோத் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக இருக்குது, ப்ராஃபிட் க்ரோத் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக இருக்குது. இது மட்டும் தாங்க இந்த கம்பெனிக்கு வந்து பெரிய பிரச்சனையாக வந்து இருந்துகிட்டு இருக்குது இப்போதைக்கு. டெப்டி ஈக்விட்டி வந்து பார்த்தீங்கன்னா 0.01 இருக்குது. ப்ரைஸ் டு புக் வேல்யூ 5.95 வந்து இருக்காங்க. இந்த கம்பெனியோட சேல்ஸ் க்ரோத்து ப்ராஃபிட் க்ரோத் வந்து பார்க்கலாம். ஏன் இதை வந்து பார்த்தீங்கன்னா திருப்பி திருப்பி சொல்கிறேன் அப்படின்னா இன்னமும் நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா யாராவது ஒருத்தர் அந்த கம்பெனியை பற்றி கொஞ்சம் பாப்புலராக இருக்கிறவங்க வந்து சொல்லிட்டாங்கன்னா அது வந்து உண்மை, கம்பெனி அப்படி தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் ஆகிட்டு இருக்கு அப்போ நம்ம நம்புகிறாங்க. எங்கே அப்படி கிடையாது. நம்ம கண்ணுக்கு முன்னாடி பார்க்குறது வேறு, இன்வெஸ்டிங் அப்படிங்கிறது வேறு, அதேமாதிரி அரசியல் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா வேறு. எல்லாத்துக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. நீங்கள் எல்லாமே போட்டு கன்ஃபியூஸ் வந்து பண்ணிக்காதீங்க. அதேமாதிரி ஒரு கம்பெனி 1000 ப்ராடக்ட்டை அடுத்த வருஷத்துலேருந்து நான் பார்த்தீங்கன்னா 2000 புது ப்ராடக்ட்டை இறக்குறேன் அப்படின்ற மாதிரி அவங்க சொன்னாலும் சரி, அந்த மாதிரி அவங்க பண்ணிவிட்டு அவங்க ரிசல்ட் நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா தெரியணும். ஏன்னா நம்ம பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு லாஸ்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா லாபத்துக்காக தான் நம்ம வந்து பிஸ்னஸ் வந்து பண்ணுவோம். அதே மாதிரி அந்த கம்பெனி வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட லாபத்தை ஸ்டெடியாக கொண்டு போகிறாங்களா அப்படிங்கிறது கண்டிப்பாக நம்ம வந்து பார்த்திங்கன்னா செக் பண்ணணும். அது யாரோட கம்பெனியாக வேணுமாலும் இருக்கட்டும், நாளைக்கே நான் ஒரு கம்பெனி ஆரம்பித்தா IPO வந்தாலும் நீங்களும் அதில் வந்து பார்த்திங்கன்னா நான் எந்த அளவுக்கு அந்த சேல்ஸு அண்ட் ப்ராஃபிட்டை கொண்டு போகிறேன் அப்படிங்கிறது நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து பார்க்கணும். அதை பார்த்து தான் நம்ம ஒரு முடிவு வந்து எடுக்கணும். யார் என்ன சொன்னாலும் சரி உங்களோட ஓன் டிசிஷன் தான் கண்டிப்பாக வந்து எடுக்கணும். இந்த கம்பெனியோட சேல்ஸ் க்ரோத் வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டு 10 வருஷத்தில் வெறும் 7% இருக்குது, ப்ராஃபிட் க்ரோத் வெறும் 8% இருக்குது அப்படின்னா ஸ்டாக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு ஈக்குவலாக தான் வந்து பார்த்தீங்கன்னா பர்ஃபார்மன்ஸ் வந்து எப்பயுமே வந்து பண்ணும். லாஸ்ட்டு 10 வருஷத்தில் இந்த ஸ்டாக் வந்து பாருங்கள் 6% வந்து இன்க்ரீஸ் வந்து ஆயிருக்கு. ரிட்டர்ன் ஈக்விட்டி வந்து பார்த்தீங்கன்னா 25% வந்து இருக்குது. இதுக்கு பதிலாக சேல்ஸ் growth 20%, profit growth 20% இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஸ்டாக்கோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 20%க்கு மேலே தான் வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கும். கீழே இருக்கிற ஸ்க்ரீன்ஷாட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டாக்கோட PE ratio அதிகபட்சம் 30 PE ratio வரைக்கும் இந்த கம்பெனியோட ஷேர் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரேட் ஆகிட்டு இருந்துச்சு. கீழே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 22, 23ல இருந்துச்சு. இப்போ அந்த பி ரேஷியோ கட் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா கீழே போயிருக்கு. பிஜி ரேஷியோ 2.31ல் இருக்காங்க. அதே மாதிரி பி ரேஷியோ வந்து பார்த்தீங்கன்னா 20 பக்கத்துலேயே வந்துருச்சு. அதனால் இது கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பாசிட்டிவாக இருக்கும். இருந்தாலும் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்ல ரிட்டர்ன் வந்து கிடைக்கணும் அப்படின்னா சேல்ஸ் க்ரோத்து, ப்ராஃபிட் க்ரோத்து 10க்கு கீழே இருக்குது. அதனால் இந்த ஸ்டாக்கை நான் வந்து பார்த்தீங்கன்னா பர்சனலாக நான் வந்து செலக்ட் பண்ண மாட்டேன். என்னோடய அனலைஸ் அப்படிங்கிறது வந்து வேறு. யார் என்ன சொன்னாலும் சரி, நான் கற்றுக்கிட்டதை வச்சு தான் நான் வந்து பார்த்தீங்கன்னா எப்பயுமே வந்து முதலீடு வந்து பண்ணுவேன். அதே மாதிரி தான் நீங்களும் நிறைய கற்றுக்குங்க. உங்களோட ஓன் டிசிஷன் வந்து எடுங்க. அதெல்லாம் திருப்பி திருப்பி வந்து சொல்கிறேன். நிறைய பேர் போய் மாட்டதுக்கு காரணம் யாராவது ஒரு பெரிய ஆள் வந்து சொல்லிட்டாங்கன்னா அப்படியே போய் பிளாங்காக போய் வாங்க ஆரம்பிச்சிடுறாங்க. அப்போல்லாம் பண்ணாதீங்க. ஹையில் வாங்கிட்டேன், இப்போ வந்து வேறு வழியே இல்லைன்னா வேறு ஒன்றுமே பண்ண முடியாதுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து அக்குமுலேட் பண்ணுறது தான் ஒரே வழியாக இருக்கும். அடுத்தது DA India Tube Investment of India Limited. இந்த ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி இந்த லோவையும் பிரேக் பண்ணி இன்றைக்கி வந்து கீழே போயிருந்துச்சு. கிட்டத்தட்ட 2400 ரூபாய் அப்படிங்கிறது இதுக்கு முன்னாடி இருந்த லோ ப்ரைஸாக இருந்துச்சு. இந்த ஸ்டாக்கோட ஹை வந்து பார்க்கும்போது 4700 ரூபாய்க்கு மேலே என்னவோ இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரிசல்ட் வந்து கொஞ்சம் கம்மியாக கொடுத்தாங்க. ஆட்டோ செக்டரில் இருக்கக்கூடிய ஸ்டாக்லாம் கீழே போனாங்க, இவங்களும் கீழே வந்தாங்க. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஆட்டோ செக்டரில் இருக்கிற ஸ்டாக்லாம் கொஞ்சமாக ரிவர்ஸ் ஆகி மேலே வந்துட்டாங்க. இந்த கம்பெனி கீழே இருக்காங்க. அது காரணம் இவங்க ரிசல்ட் அப்படிங்கிறது ரொம்ப கம்மியாக கொடுத்தாங்க. 2400 வந்துச்சுன்னா பரவாயில்ல அப்படின்ற மாதிரி வந்து பார்த்துட்டு இருந்தோம். இன்றைக்கி அந்த 2400 கட் பண்ணி கீழே வந்து போனாங்க. மறுபடியும் கொஞ்சமாக ரிவர்ஸ் ஆகி மேலே வந்துட்டாங்க. ரைட் சைடில் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டாக்கோட பிஇ ரேஷியோ அதிகபட்சம் கிட்டத்தட்ட 110 வரைக்கும் போயிருக்கு. 2021 முன்னாடி, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா அந்த கொரோனா வந்ததுக்கப்புறம் நல்ல ஒரு பிஇ ரேஷியோ ரொம்ப ஹை போனாங்க. அதுக்கப்புறம் லோ அப்படிங்கிறது 60 பக்கத்தில் இருக்குது. இப்போ இந்த ஸ்டாக்கோட பிஇ ரேஷியோ ஒரு 71 பக்கத்தில் தான் இருக்குது. மேபி 70 கட் பண்ணி கீழே போயிட்டு ஒரு 60 பக்கத்தில் போணுச்சுன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். ஏன்னா நம்ம இந்த புக்கில் வந்து பார்த்துருக்கோம், அதோட ஆவரேஜ் பிஇ ரேஷியோக்கு கீழே போணுச்சுன்னா நல்ல ஒரு வாய்ப்பாக இருக்கும், சூப்பரான ஒரு கம்பெனியில் அப்படின்னு பார்க்கலாங்க. இந்த கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கம்பெனி தான். ஆனால் என்ன இப்போ ரீசெண்டாக தான் இவங்களோட ரிசல்ட் அப்படிங்கிறது வந்து அடி வாங்கினுச்சு. அதுக்கேற்ற மாதிரி ஸ்டாக்கோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டவுனில் இருக்குது. இவங்க நல்ல ரிசல்ட்டு கொடுத்தாங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இருந்தாலும் பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி இந்த லோ ப்ரைஸில் இன்றைக்கி போய் டச் பண்ணிவிட்டு அதையும் கிராஸ் பண்ணி கீழே போயிட்டு கொஞ்சமாக ரிவர்ஸ் ஆகிருக்காங்க. பார்க்கலாங்க. நாளைக்கு மார்க்கெட்டு கொஞ்சம் பாசிட்டிவாக போணுச்சுன்னா இவங்க கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆனால் நல்லாயிருக்கும். இருந்தாலும் இந்த கம்பெனியோட ப்ராஃபிட் வந்து எப்போ இன்க்ரீஸ் ஆகுதோ அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கம்பெனிக்கு ஒரு நல்ல காலம் அப்படின்னு வரும். அது வரைக்கும் நம்ம கொஞ்சம் பொறுமையாக இருப்போம். அடுத்தது வருண் பீவரேஜ் லிமிடெடு. இந்த ஸ்டாக்கும் நம்ம கொஞ்ச நாளாக பார்த்துட்டு தான் இருக்கோம். 450 வரைக்கும் கீழே போணுச்சு, மறுபடியும் 500 ரூவா வந்துச்சு, மறுபடியும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கீழே போனாங்க. இப்போ போன வாரம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கீழே போயிருந்தாங்க. இன்றைக்கி 1% வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் இன்க்ரீஸ் ஆகி 495இல் இருக்காங்க. பார்க்கலாங்க. 500 கட் பண்ணி ஒரு 509 வரைக்கும் போனாங்க, மறுபடியும் கொஞ்சம் கீழே வந்திருக்காங்க. பார்ப்போம். நானும் இது எப்படியாவது ஒரு 550 ரூபா ஒரு 600 ரூவா போகும் அப்படின்ற மாதிரி தான் பார்த்துட்டு இருக்கேன். நிறைய புரோக்கர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா போகும் அப்படின்ற மாதிரி தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. பார்ப்போம் எப்போ போகுது அப்படின்னு. இன்றைக்கி மார்க்கெட் வந்து பார்த்தீங்கன்னா க்ளோஸ் ஆகிறப்ப பாசிட்டிவ்ல க்ளோஸ் ஆகிருக்கு. நாளைக்கும் பாசிட்டிவ்ல இருந்தாங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம வெயிட் பண்ணி வந்து பார்க்கலாம்.